இருக்காங்க. அவங்க எல்லாருமே வந்து எங்களோட திணைக்கள சேவைக்குள்ள பதிவு செய்யப்படும். திணைக்களத்தில் பதிவு செய்யப்பட்டு உங்களுக்கு வந்து ஒரு பதிவு இலக்கம் தந்திருப்பாங்க. அந்த அந்த பதிவின்படி நீங்கள் அந்த பதிவை வந்து ஒவ்வொரு வருஷமும் புதுப்பிக்கணும். என்னென்னு கேட்டால், இப்போ முதல் இருந்த காலத்தில் ஒரு நம்பர் ஒன்று தந்து உங்களுக்கு உங்களோட அந்த நேரம் இருந்த ஒரு தகவல் அடிப்படையாக வச்சு அவங்க எடுத்திருப்பாங்க. இப்போதைய காலத்தில் நாங்கள் ஆன்லைனில் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கக்குள்ள அவங்க அந்த என்ன சொல்கிறது தகவல் சேகரிப்புக்காக வேண்டி அவங்க சொல்லி வச்சிருக்காங்க, உங்கள்கிட்ட இத்தனை மாடு இருக்குது. இப்போ நாங்கள் பேசால ரேஞ்சுக்குள்ளேருந்து பார்க்கக்குள்ள, பேசாலைக்குள்ளேருந்து பார்க்கக்குள்ள, பேசாலைக்குள்ள எத்தனை மாடு இருக்குது, எத்தனை கோழி இருக்குது, எத்தனை ஆடு இருக்குன்னு உங்களோட தகவலின்படி தான் எடுக்கணும். அதாவது 10 வருஷத்துக்கு முன்னுக்கு எடுத்த தகவலின்படி நாங்கள் பார்த்தா அது சரியாக இருக்காது. அதுக்காண்டி தான் ஒவ்வொரு வருஷமும் வந்து உங்களை புதுப்பிக்க சொல்றதுக்குரிய காரணமே வந்து இங்கே இருக்க சரியான தகவல்களை மேற்கொள்றது. மற்றது இன்னொன்று இருக்கு, இன்னும் இனி வர்ற காலங்களில் பண்ண பதிவு இருந்தால் தான் இங்கே கால்நடை வைத்தியர்கிட்ட எந்த இதுக்கும் சந்திக்கலாம்ன்ற ஒரு இதுவும் வரும். இப்ப ஒரு மாட்டுக்கு நீங்கள் ஊசி வேண்ட வர்ற மாட்டா ஊசி டாக்டர் வந்து மாடை பார்க்க வரணும்னா முதலாவது கேட்க வேண்டிய கேள்வி, நீங்கள் பதிவு செஞ்சிருக்கீங்க. இந்த அரசாங்கம் அப்ப அந்த அந்த நிலைமை கொண்டு வந்துட்டாங்க. முதல்ல ஒரு காலத்துல இருந்து இப்போ எல்லாமே வந்து டெவலப் ஆகிட்டு வர்றதால அதை கேட்குறாங்க. அதை வந்து நீங்கள் கட்டாயம் வந்து பதிவு செஞ்சிருக்கோம். இன்றைக்கு வந்து இந்த அதில் உங்களுக்கு தர்றாங்க, அதில் எத்தனை ஆடு மாடு கோழி இருக்குன்னு நீங்கள் பதிவு செய்யுங்க. பதிவு செஞ்ச பிறகு உங்களுக்குன்னு ஒரு பணியாளருக்கு ஒரு பணியாளர் சான்றிதழ் ஒன்று தருவோம். அந்த இந்த பாருங்க, இப்படி ஒரு கார்டு ஒன்று உங்களுக்கு தருவோம். அது நீங்கள் வந்து இப்போ உங்களுக்கு வந்து நாங்கள் வந்து இப்படி ஒரு கார்டு தந்தால் இந்த கார்டு தான் உங்களோட அடையாளம். நீங்கள் ஒரு பண்ணையாளர் சொல்றதுக்குரிய அடையாளம் இதான். எந்த இதுலேயும் இப்போ டாக்டர் சொன்ன மாதிரி மருத்துவ சான்றிதழ் எடுக்கிறதோ எதுவாக இருந்தாலும் டிஎஸ் ஆஃபீஸில் வந்து கூட டிஎஸ் ஆஃபீஸால் ஒரு திட்டங்கள் தந்தாலும் அவங்க கேட்பாங்க, நீங்கள் வெட்டினரி ஆஃபீஸில் பதிஞ்சிருக்கீங்களா? வெட்டினரி ஆஃபீஸில் நீங்கள் பதிஞ்சிருக்கேன்னு சொன்னால் மட்டும் காணாது, அவங்க கேட்பாங்க இந்த கார்டு கட்டாயம் கேட்பாங்க. வெட்டினரி ஆஃபீஸில் பதிஞ்சிருக்கேன்னு சொன்னால் அதுக்கு உங்களோட பண்ணை இலக்கம் கேட்டு பண்ணை இலக்கத்துக்கு நீங்கள் இதை காட்டினீங்கன்னா ஓகே, எந்த விஷயம் அதுக்காண்டி தான் இதை உங்களுக்கு வந்து இப்போ நடைமுறைப்படுத்தி கொண்டு இருக்காங்க. மற்றது வந்து நீங்கள் வந்து இதை வந்து செஞ்சு போட்டு இப்போ இன்றைக்கு பதிகிறீங்கன்னே பதிஞ்சு போட்டு மன்னாருக்கு வர்ற இடத்துல அந்த பண்ணை இது வந்து பண்ணை கார்டு வந்து டாக்டர் சைன் வச்சு நான் சைன் வச்சு தருது. ஒவ்வொருத்தர் வந்து அங்கே சைன் வச்சு தான் எடுக்கும். நீங்கள் மன்னாருக்கு இன்றைக்கு பதிகிறார்கள், மன்னார் ஆஃபீஸுக்கு வர்ற நேரத்தில் மன்னாருக்கு ஏதோ ஒரு தேவைக்கு வருவீங்க, அந்த நேரம் வந்து ஆஃபீஸில் வந்தீங்கன்னா அந்த கார்டை பெற்றுக்கொண்டு போகலாம்.
அடுத்தது இந்த பண்ணை பதிவு.